Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனியாக கேளு, யாரிடமும் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகின்றாய். ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையில் முட்களும் கற்களும் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ உணர்கின்றாய். பல முட்கள் உன் காலை பதப்படுத்தியது. அந்த வழி உன்னை மனதால் பாதித்துள்ளது. அது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். ஆகவே உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் உனக்கு நான் உன் சாயப்பா காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்து புரிந்து கொண்டாயல்லவா? நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. உன் வழி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்துவதற்காகத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக உன்னை துன்புறுத்தியது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்பட வேண்டாம். இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் அல்லவா? நீ என்னோட பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை. நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ நல்ல பெயருடனும் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். அதில் ஒரு எந்தவித துளி அளவு கூட சந்தேகம் வேண்டாம், கவலையும் வேண்டாம். ஏனென்றால் நான் இருக்கிறேன் உன்னோடு. உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் போகிறது என் செல்லமே. அப்படி நிறைவேறும் நேரத்தில் உன் வீட்டில் செல்வங்கள் பெருகும். எல்லா மங்கள நிகழ்வுகளும் உன் வீட்டில் நிகழும். எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன்னை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு வேலையே இல்லை என்று எப்போது என்னை சாயப்பா என்னை வேண்டினாயோ அன்றே என் செல்ல பிள்ளையின் மனதில் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் இந்த சாயப்பா ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உனக்கு உன்னை நான் வாழ வைப்பேன். துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று குழம்ப வேண்டாம். அனைத்துக்கும் நான் தீர்வு அளிக்கின்றேன். பிரச்சனைகளில் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியாதே. ஒரு நாள் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நின்று வார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரைதான், நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை உன்னை துரத்தும். துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின்தங்கிவிடும்.
உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாமல் அந்த பாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் இந்த சாயப்பா ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புடன் வாழ வைப்பதே என்னுடைய முழுமையான பொறுப்பாகும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும், கஷ்டப்படுத்தும். அதையெல்லாம் கண்டு துவண்டு போகக்கூடாது. உன் கர்மாவை கலைக்க தொலைக்க ஒரே வழி அதுதான். அதை எதிர்த்து நீ நீச்சல் போடுவது. உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாளும் எப்போதும் உனக்குத்தான். அவற்றை சிறப்பானதாக்கிக் கொள்ள ரகசியம் உன்னிடமே உள்ளது. காலை எழுந்ததும் உனக்கு கிடைத்தது கிடைத்து கொண்டிருக்கும், கிடைக்கப் போகின்ற அனைத்தும் நல்ல விஷயங்களும் அற்புத தருணங்களும் நல்ல மனிதர்களும் தினமும் நீ நன்றி பூர்வை உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும். நன்றியை திரும்பச் சொல்கிறேன், நீ நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் தினமும். அன்றைய நாள் சிறந்த நாளாக நீ இருக்கும்படி நம்ப வேண்டும். முதலில் இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது, எனது எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன் என்று மூன்று முறையா மூன்று முறையாவது சப்தமாக நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். நீ சப்தமாக சத்தமாக நீயா சொல்ல வேண்டாம். உன் மனது உள் மனதோடு முழு நம்பிக்கையோடு அதை சொல்ல வேண்டும். தினமும் இதை செய்து பார். ஆம் செல்லமே, நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தை உணர்வாய். இதற்கு நான் முழு பொறுப்பு. உன் கவலை நீயே உருவாக்கியதுதான், அதை மற்றவர்கள் உருவாக்கவில்லை. வரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எவ்வாறு கையாளுகின்றாய் என்பதை பொறுத்ததுதான் துன்பம் உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடன் இருப்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்கிறார்கள், என்னை வழிபடுகின்றார்கள். நான் என்னுடைய அருளால் உனக்கு ஏழு கடல்களை தாண்டி நீ எங்கு இருந்தாலும் உன்னை காண உன் சாயப்பா நான் வந்து விடுவேன். ஆகவே நம்பிக்கை பொறுமை இரண்டும் இழந்து விட வேண்டாம். என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை இழந்து உனது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? எல்லாம் நலமாக சுகமாகிவிடும் என் செல்லமே. சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று இரண்டு காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும்.
ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும். நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, பிறகு பார், உன் வாழ்க்கை பிரகாசமாகிவிடும். அதிசயங்கள் பல நடக்கும். அற்புதத்தை நிகழ்த்துவேன். அது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. போல்தான் என் செல்லமே, நீ யார் மேலையும் சந்தேக சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரியான சந்தேகம் வந்தால் முதலில் அதை எரித்து விடு. நம்பிக்கையை விதைத்து விடு. மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். யார் உன்னை அவமானப்படுத்தும் போதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. ஆகவே முதலில் உன்னால் முடியும் என்று நம்பு. உன்னால் முடியும் என்று நம்பு. பிறகு பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றிதான் என் செல்லமே. வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனைதான். எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். பிறகு பார், உனக்கான விடிவு காலம் நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு நாள் விடிவு காலம் வரும் என் செல்ல பிள்ளைக்கு. இது உன் சாயப்பா சொன்னதைக்கு எல்லாம் கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். ஆம் செல்லமே, இது உனக்கானது. நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.